அதுக்கு யோகித இல்ல நீங்க கீழடிய பத்தி நீ என்ன சொல்றது போட்ட சட்டையை கிழித்துக்கொண்டு போட்ட சட்டையை தனக்கு தானே கிழித்துக்கொண்டு ஐயோ அம்மா என்று உங்கள் தலைவர் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் கதறிய காட்சிகளை சட்டமன்றத்திலிருந்து வெளியே ஓடி வந்து சத்தையை கிழித்துக்கொண்டு வேஷ்டியை உருவிக்கொண்டு ஓடிய காட்சிகளை நிலையில் எங்களால் வரைய முடியும் ஆனால் அதற்கு இல்லை ஏனென்றால் அதெல்லாம் தொலைக்காட்சியிலே நேரடி ஒளிபரப்பிலே இந்த தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து விட்டார்கள் ஆகவே கீழடி அகழாய்வை அறிமுகப்படுத்தியதே எங்கள் அண்ணன் மக்கள் முதல்வர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி ஆட்சியில் தான் என்ற இந்த கொத்தடைமைகளுக்கு குடும்ப கார்ப்பரேட் கட்சியினுடைய அடிமைகளுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை வரலாறு படிப்பதற்கு நேரம் இல்லை அவர்களுக்கு கமிஷன் பணத்தை ஊழல் பணத்தை எண்ணுவதற்கு நேரம் இல்லை சாராய ஆலையிலிருந்து வருகிற பணத்தை கப்பல் போக்குவரத்துலேருந்து வருகிற பணத்தை சேது சமத்திர திட்டத்திலே கொள்ளையடித்த அந்த முதலீட்டில் வருகிற பணத்தை எண்ணுவதற்கே அவர்களுக்கு நேரம் போதவில்லை ஆகவே சிவகங்கை மாவட்டம் நான் உறக்க சொல்கிறேன் உண்மையை சொல்கிறேன் சத்தியம் செய்து சொல்கிறேன் இந்த அறவேக்காட்டு தரமான டிஆர்பி ராஜா போன்றவர்களுக்கு அந்த கொத்தடைமிகளுக்கு நான் உறக்க சொல்கிறேன் சிவகங்கை மாவட்டம் கீழடி அகலாய் பணிக்கு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து லட்சம் ஒதுக்கி பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றைக்கு அம்மாவின் ஆட்சி புரட்சி தலைவரையா எடப்பாடியார் முதலமைச்சர் அகலாவு பணிகள் துவக்கப்பட்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் பணிகள் முடிக்கப்பட்டன அதில் முப்பத்தி நான்கு முப்பத்தி நான்கு அகலாய்வு குழிகள் அமைக்கப்பட்டு ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபது அரிய வகை தொல்பொருட்கள் கண்டறியப்பட்டன முப்பத்தி நாலு குழிகள் தோண்டப்பட்டு ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபது அரிய வகை தொல்பொருட்கள் நம்முடைய தமிழர் பாரம்பரியம் பண்பாடு நாகரிகம் வரலாறு தொன்மை இதையெல்லாம் பண்பாட்டை எல்லாம் விளக்கக்கூடிய வகையில் ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபது அரிய வகை தொல்பொருட்கள் கண்டறியப்பட்டன தொடர்ந்து உலகத்தரம் வாய்ந்த தள அரங்காட்சியை அமைப்பதற்கு பனிரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்று கோடி ஒதுக்கியது அப்பா ஸ்டாலின் அல்ல விவசாய கூட தெரியாத டிஆர்பி ராஜா இன்றைக்கு அவர் அவதூறு செய்தியை பரப்பி இருக்கிறார்கள் ஆகவே அவரெல்லாம் மக்கள் பணிக்கே லாயக் இல்லாதவர் மக்கள் சேவைக்கே இல்லாதவர் ஆகவே ஆட்சி அதிகாரத்தை கையில வைத்துக் கொண்டு நாடகம் நடத்துகிற நாடக கம்பெனி நீங்கள் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் மக்கள் முதலமைச்சரை குறை சொல்வதற்கு எந்த ஜோக்கியம் இல்லை தகுதியும் இல்லை திராணியம் இல்லை ஏதேனும் இந்த நாடக கம்பெனிக்கு இந்த கொத்தடிமைகளுக்கு ஸ்டாலினுக்கு சந்தேகம் நிலை இருந்தால் அணியை தூண்டிவிட்டு இங்கே போராட்டம் நடத்திட்டார்கள் எதற்கு போராட்டம் நீங்கள் தான் முதலமைச்சர் நீங்கள் தான் முப்பத்தெட்டு எம்பி கையில் வச்சுருக்கிறீங்க யோகிதை இல்லை நீங்கள் என்ன சோர திங்குறீங்களா என்ன திங்குறீங்க ஏதாவது அறிவு இருக்கா அடிப்படை அறிவு இருக்கா உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு வரையறை இல்லையா எல்லை இல்லையா இந்த நாடகத்துக்கு ஒரு முடிவு இல்லையா இந்த இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உங்க கூட இருக்காருல்ல உதயசந்திரன் ஐஏஎஸ் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் இருந்தார்ல இப்ப நிதித்துறை செயலாளர் மரியாதைக்குரிய உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கிட்ட கேளுங்கடா கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசுங்கடா எதுவுமே அடிப்படை இல்லாமல் ஆதாரம் இல்லாம ஒரு இளவும் தெரியல ஒரு மண்ணாங்கடியும் தெரியல நான்கு ஆண்டு தமிழ்நாட்டு ஆட்சியில சுடுகார போச்சு இந்த தமிழ்நாட்டில் யார் கேட்கறது போடுறா காட்டு அதுல இன்னைக்கு போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை பத்தி காட்டின போடு இன்னைக்கு திறந்தோறும் திறந்தோறும் இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை அதை போடுறாங்க காட்டு கள்ளக்குறிச்சியில அறுபத்தி நாலு பேர் செத்து மடிஞ்சாங்க விலை மதிப்பில் மனித உயிர் பலி நேற்று ஓராண்டு நிறைவு இருக்கிற உங்க அப்ப சாராய அதை காய்ச்சிட காட்டுங்க தெளிவுபடுத்த இல்ல யோகித கீழடியை பத்தி நீ என்ன சொல்றது கீழடியை பத்தி இந்த தமிழ்நாட்டுக்கே உலகத்துக்கே கொண்டு வந்தவர் நம்முடைய தமிழின தலைவராக புரட்சி தமிழக எடப்பாடியார் அவர்கள் ஏன் உனக்கு ஏன் எரியுது அந்த வரலாறு உண்மை வரலாறு சொன்னா உனக்கு ஏன் வயிறு எரியுது ஆகவே இது போன்று செய்வாரையானால் டிஆர்பி ராஜா தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் நடமாட முடியாத அளவிற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம் எங்கள் பொதுச் செயலாளர் இடத்திலே நாங்கள் இன்றைக்கு சட்ட ரீதியான நடவடிக்கைக்காக மதுரை மாவட்டத்துடைய காவல் கண்காணிப்பாளர் இன்றைக்கு அவரிடத்திலே நாங்கள் புகார் மனு எங்களுடைய மாவட்ட பொறுப்பாளர் தண்டரை மனோகன் அவருடைய தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மகேந்திரன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசன் மாநில நிர்வாகிகள் எல்லோரும் சேர்ந்து இங்கே நாங்கள் புகார் மனு தெரிவித்து எல்லோரும் கையொப்பமிட்டுருக்கிறோம் அந்த கையொப்பமிட்ட அந்த புகார் மனுவையும் கொடுத்துருக்குறோம் ஆகவே சட்ட நடவடிக்கை எதிர்பார்க்கிறோம் தகவல் தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரம் மற்றும் பிஎன்எஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கீழே திமுக தகவல் தொழில்நுட்ப செயலாளர் திரு டிஆர்பி ராஜா மற்றும் எக்ஸ் தளத்திலே அவதூறு செய்தியை பகிர்ந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரது தொடர்பான புகார் மனுவை நாங்கள் கொடுத்தோம் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி அளவில் சமூக வலைதளத்தில் திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் திரு டிஆர்பி ராஜா அவர்கள் நிரூபித்து வரும் திமுகவில் அதிகாரப்பூர்வ தகவல் தொழில்நுட்ப பிரிவில் என்ற பக்கத்தில் எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எட்டு கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கை இரண்டரை கோடி தொண்டர்களுடைய காவல் தெய்வம் எங்கள் உயிரினும் மேலான தலைவர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களை பற்றி அவமதிக்கும் வகையிலும் அவரை பின்பற்றும் கழக தொண்டர்களினுடைய உணர்ச்சியை தூண்டும் வகையிலும் புண்படுத்தும் வகையிலும் மற்றும் அவரின் நற்பெயருக்கு கலங்கம் ஏற்படுத்தும் திட்டமிட்ட திட்டமிட்ட சதி செயலாக உள்ளது மேலும் எங்கள் கழகத்தின் அடையாளமான புரட்சித் தலைவர் திரு எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் புரட்சித்தலைவர் இதயதேவன் அம்மா அவர்களும் போற்றப்பட்ட எங்களது கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களால் பெரிதும் மதிக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகப்படி கொடியினை அவமதிக்கும் வகையிலும் எக்ஸ் சமூக வலைதளத்தில் தவறாக பயன்படுத்தி கேடி சித்திரம் வெளியிட்டுள்ளனர் இத்தகைய செயல்கள் இரு அரசியல் கட்சியினர் தொண்டர்களிடையே ஒரு வெறுப்பு மற்றும் மோதல் போக்கை வகையிலும் அதன் காரணமாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு வழிவகுக்கும் வகையிலும் உள்ளது என்பதை நாங்கள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உயர்ந்த மரியாதைக்குரிய அளவில் ஐபிஎஸ் அவர்களிடத்தில் கொடுத்திருக்கிறோம் இந்த செயலானது கீழ்கண்ட சட்டங்களின்படி தண்டனுக்குரிய குற்றமாகும் பிரிவு அறுபத்தி ஆறு சைபர் டெபனேஷன் பிரிவு அறுபத்தி ஏழு பப்ளிஷிங் டிரான்ஸ்மிட்டிங் மெட்டீரியல் பிரிவு அறுபத்தி ஒன்பது ஏ பிளாக்கிங் கண்டென்ட் மற்றும் பிஎன்எஸ் ஆக்ட் டூ தௌசண்ட் த்ரீயின் கீழே பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு டெஃபமேஷன் யூசிங் எலக்ட்ரானிக் மீன்ஸ் இந்த மேற்கண்ட இந்த அவதூறு பதவினை எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட திமுக ஐடி மாநில செயலாளர் திரு டி ஆர் பி ராஜா அவர்கள் மீதும் மற்றும் அதனை பகிர்ந்தவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து மேற்கூறிய அவதூறு செய்தி மற்றும் ஆபாச கேலி சித்திரத்தை உடனடியாக நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இங்கே மனவேதனையோடு இங்கே நாங்கள் இதை கோரிக்கையாக சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு முன்வைக்கிறோம் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்டத்தில் நாங்கள் எந்த வகையான நடவடிக்கைகளை போராட்டங்களிலே முத்துகை போராட்டங்களிலே ஈடுபடுவது என்பதை கலந்து பேசி நாங்கள் அடுத்து தெரிவிக்கிறோம் இந்த நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா சட்டத்தை மதிக்கிறவங்க நாங்கள் முறையாக கொடுக்குறோம் நாங்கள் இப்போ அவர் இப்போ எல்லா விவரமும் சொல்லியிருக்கிறோம் அவரு நான் என்னன்னு ஆராய்ந்து பார்த்து என்ன நிலவரன்னு பார்க்குறோம் அந்த கார்ட்டூனையும் கொடுத்துருக்குறோம் எல்லோருடைய கையொப்பம் மட்டும் கொடுத்துருக்குறோம் இதே போன்று நாங்கள் எல்லா தொண்டர்களும் கொதித்து போயிருக்கிறோம் எல்லா தொண்டர்களும் மனவேதனையில் இருக்கிறோம் இது இரு தொண்டர்களோட ஒரு மோதல் போக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு இது வந்து உயிரின் மேலான தலைவரை மதிக்கிற தொண்டர்கள் தலைவன் என்று சொன்னால் ஆண்டவனுக்கு நிகனாக மதிக்கிறது ஏன்னா திமுக பொறுத்தளவு ஆண்டவனே அவமதிக்கிற கட்சி ஆகவே அது ஒரு குடும்ப கம்பெனி கார்பரேட் கம்பெனி ஆகவே அதுக்கு நம்ம நியாய தர்மம் எதிர்பார்க்க முடியாது ஆனால் சற்று ரீதியான நடவடிக்கை எடுக்கிறோம் இந்த கீழடியில் பொய் செய்து அவங்க பரப்புறாங்க அதுதான் நான் ஆதாரம் சொல்லியிருக்கிறேன் இதுக்கு துணி இருந்தால் திராணி இருந்தால் ஒரே மேடையை போடுவோம் டிஆர் ராஜா டிஆர்பி ராஜா வரட்டும் இல்லை அவங்க அப்பா டிஆர் பாலு வரட்டும் இல்லை அப்பா ஸ்டாலின் வரட்டும் கீழடியை பற்றி விவாதிப்போம் நம்ம நாங்கள் சொல்கிறத செஞ்சுருக்கிறதும் சொல்கிறோம் அவங்க சொல்கிறது சொல்லியிருக்கோம் இப்போ அடிஷனலாக கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா அது கொடுக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை நீங்கள் அதெல்லாம் நாங்கள் தரமாட்டோம் பரிசையும் எழுத மாட்டேன் மார்க் போடுறா அப்படின்னு சொன்னால் என்ன என்ன வேணாலும் இருக்கட்டும் நான் என்ன சொல்றேன் இது வந்து ஒரு அறிவியல் பூர்வமாக இனி வருகிற ஆயிரம் ஆண்டுகளுக்கு நாம் சொல்ல போகிற வரலாறு அது அந்த ஆய்வு என்பது முக தெளிவாக இருக்க வேண்டும் இனி யார் வரக்கூடிய காலங்களிலே அதில் குற்ற முறைகள் கண்டுபிடிக்கக்கூடாது அதை நாம் கண்டுபிடித்ததை நாம் சமர்ப்பிக்கிறோம் இப்ப பரிசில நம்ம சமர்ப்பிக்கிறோம் அப்புறம் மார்க் போட்டு வாத்தியாரை கட்டாயப்படுத்துறது என்ற முறையாக தான் இருக்குது எது சரியா இருக்கு எது சரியா இல்லைன்றத நம்ம விவரம் சொல்றோம் தமிழ்நாடு வரலாறு நாங்கள் அதுதான் நாங்க எங்களுடைய இதுல புரட்சி தமிழையா எடப்பாடியோட ஆணை பற்றி நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம் இப்பயும் சொல்றேன் அழுத்தமா சொல்றேன் ஆணித்தனமா சொல்றேன் உறுதியா சொல்றேன் கீழடி அகலாய்வு நிராகரிக்கப்பட்டால் அதனை உண்மையாக எதிர்க்கும் முதல் குரல் அனைத்து இந்திய அண்ணா சாவட முன்னேற்ற கழகத்தின் குரலாக புரட்சித்தமிழையா எடப்பாடியாருடைய குரலாகத்தான் இருக்குமே தவிர உங்களை போன்று இங்கே நீங்கள் மாவீரன் வேஷம் போடுவதும் அங்கே சமாதான கொடியோடு சாற்றாங்கமாக வணங்குகிற இரட்டை வேடுகிற போடும் இரட்டை வேடம் போடுகிற கட்சி அல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே நிலைப்பாடு தான் அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை அதிமுக கூட இருக்கு திமுக அகற்றப்பட வேண்டிய ஆட்சி புரட்சி தமிழக எடப்பாடியோ முதலமைச்சராக வரவேண்டும் என்று இந்த தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பளிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் அந்த புரட்சி தமிழக எடப்பாடியோட தலைமையில புரட்சி தமிழரை எடப்பாடி முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கிற அத்தனை நல்ல உள்ளங்களையும் நாங்கள் இருகரம் கூப்பி வருக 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 என்று வரவேற்கிறோம் அதில் எந்த விதமான எந்த விதமான விவாதமே இல்லை அதில் நோ இது விவாதமே இல்லை எந்த விவாதமும் கிடையாது புரட்சி தமிழை எடப்பாடியரை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களையும் நாங்கள் இருகரம் கூட்டி ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தொண்டனும் ஏன்னா ஒரே இலக்கு திமுக அகற்றப்பட வேண்டும் புரட்சி தமிழக எடப்பாடி தலைமையில் அம்மாவின் ஆட்சி புரட்சி தமிழர் இந்தியாவின் ஆட்சி என்றது மக்கள் தீர்ப்பளிக்க காத்துக் கொடுத்திருக்கிறார்கள் ஆகவே அதில் புரிந்தவர்கள் தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் எல்லாம் புரிந்தவர்கள் எல்லாம் தெரிந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு அந்த நிலைப்பாட்டிலே உறுதியாக இருப்பவர்கள் எல்லாம் புரட்சி எடப்பாடியோட தலைமையிலே அணிவுறுத்து வருகிறார்கள் இன்னும் போக போக நீங்கள் விரும்புகிற அந்த நிகழ்வு எல்லாம் தெரியும்